ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கார்த்திகை மாத ராசி பலன்கள். விசுவாவசு வருடத்தில் கார்த்திகை மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவும் நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணுகின்ற காலம். சூரியன் விருச்சிக ராசியில் இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய காலமான அது எப்போ அப்படின்னு கேட்டால், இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம், அதாவது கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் எல்லா விதமான இந்த சிவன் சம்பந்தமான விசேஷமான நாட்கள், இந்த கார்த்திகை தீபம், இதெல்லாம் இந்த கார்த்திகை மாதத்தில் தான் வரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரத்தை நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். குரு பகவான் கடக ராசியில் உச்சபலத்தோடு இருக்கார் கார்த்திகை மாதம் ஆரம்பத்தில். கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி 20ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு அவர் பின்னோக்கி நகர்ந்து வக்கரகதியில் மிதுன ராசிக்கு வரார். கார்த்திகை 20ங்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி, டிசம்பர் 6ஆம் தேதி விடியற் காலையில். அதே சமயம் சிம்ம ராசியில் கேதுவும், கன்னி ராசியில் துலாம் ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் இந்த மாதம் கார்த்திகை மாதத்தை சந்திரன் அந்த இடத்துலேருந்து தன் பயணத்தை துவக்கிறார் கன்னி ராசியிலிருந்து. துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது. கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ஆக்சுவலாக இதுதான் கிரக பெயர்ச்சி நம்ம சொல்கிறது, இப்படி தான் சொல்லணும். இங்கிலீஷ் மாத ராசி பலன்களையும் நம்ம சொன்னாலும், ஏன்னா அது லௌகீகத்தில் நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடிய தினங்கள். ஆனால் அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி, இங்கிலீஷ்காரன் வரத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த தமிழ் மாதம் தான் ப்ராக்டிஸில் இருந்தது, இங்கிலீஷ் மாத பலன்களே கிடையாது. இந்த மாதத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது இங்கிலீஷ் மாதத்தில் நவம்பர் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதன் விருச்சிக ராசியிலிருந்து வக்ரகதியில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே சமயம் சுக்கிரன் 26ஆம் தேதி நவம்பர் 26 கார்த்திகை 10ஆம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் கடக ராசியிலிருந்து வக்கரகதியில மிதுன ராசிக்கு டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 6ஆம் தேதி விடியற்காலையில் கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே கார்த்திகை 20ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் தேதி விடியற்காலை புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது கார்த்திகை 21 அன்று விருச்சிக ராசியிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து குருவோட வீடான தனுசு ராசிக்கு வராரு. இந்த இடத்துல வரும்போது குருவின் நேரடி பார்வையில் வந்துடுறாரு. குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இந்த மாச கடைசி கார்த்திகை மாதம் முடிவுங்கிறது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15 கார்த்திகை 29ஆம் தேதி ராத்திரி, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி விடியற்காலை 4:17 சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தனுர் மாதம் ஆரம்பம், அதாவது கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணக்கூடிய நாளில் ஏற்படுறது. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு பரணி தீபம், டிசம்பர் 4 கார்த்திகை 18 அன்னைக்கு பௌர்ணமி பூஜை, அன்னைக்கு சர்வாலய தீபம்னு சொல்லுவாங்க. எல்லா சிவாலயங்களிலும் அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அன்னைக்கு தான் திருவண்ணாமலையிலையும் மலை உச்சியில் மலை மேலே ஏறி அன்னைக்கு மட்டும்தான் அந்த மலையில் ஏறுறதுக்கு அளவு, மனுஷாளுக்கு ஏறுறதுக்கு அளவு பண்ணுறா. ஏன்னா அங்கே மலையே சிவனாக இருக்கார், சிவனே மலையாக இருக்கார். அதனால் அன்னைக்கு அண்ணாமலையார் தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான விசேஷமான நாட்கள். இதில் நடுவில் அமாவாசை வந்து கார்த்திகை மாதம் ஆரம்பத்திலே நவம்பர் மாதம் 20 தேதி, 24 தேதி, 25 தேதியில் வாக்கில் வருது. இதெல்லாம் இருக்குது. சர்வ ஏகாதசி இதெல்லாம் பிரதோஷம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம பெருசாக சொல்லலை இந்த ராசி பலனில். உங்கள் ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த கிரக நிலவரத்தை நம்ம சொன்னது பிரகாரம் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் வகுத்து கொள்ளலாம். அது என்ன சார் வகுத்து கொள்ளலாம் அப்படின்னா, இந்த பலன்களை இப்படி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஏற்ற மாதிரி பலன்களை வகுத்து கொள்ளலாம்ங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னேன். வாருங்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி வகுத்து கொள்வது, எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீர்கள், அதாவது இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு என்ன பலன்களை தரப்போகின்றது அப்படின்னு பார்க்க போகிறோம். கன்னிராசி நண்பர்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் தான் எதிர்ப்புகள் வலுக்கும். தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத சில நபர்களின் தொடர்புகள், அவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது, இல்லை எப்போவோ பார்த்ததா இருக்கும், அவங்கெல்லாம் வருவாங்க. உங்களோட தனியாக பேசணும், உங்ககிட்ட இதை நான் பேசணும், உன்னோட லைஃப்பை பற்றி பேசணும், உனக்கு என்ன என் லைஃப்பை பற்றி தைரியமாக கேளுங்க. தைரியம் வேணும். நீங்கள் பேசாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையே. நீங்கள் பேசாமல் இருந்துட்டீங்கன்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிகமாக வரும். எங்கே கேள்வி கேட்கணுமோ, இங்கிலீஷில் ஒரு சொல்லுவாங்க, you have to say no where it needs to be. எந்த இடத்துல வேண்டான்னு சொல்லணுமோ அந்த இடத்துல சொல்லித்தான் ஆகணும். உங்கள் வாழ்க்கையில் அது மாதிரி ஒரு கட்டம் இந்த மாத பிற்பகுதியிலேருந்து வரப்போகிறது. அதனால் நவம்பர் மாதம் 28லேருந்து, அதாவது Karthigai matham 14 தேதிக்கு மேலே அது வருது. அதனால் எந்த இடத்துல வேண்டாம், இது எனக்கு வேணும், இது எனக்கு வேண்டாங்கிறத சொல்கிறதுக்கு தைரியமாக இருக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கார், விரையாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா செலவுகள் குறையக்கூடிய மாதமாக இருக்கும். செலவுகள் ரொம்ப இருக்காது. ஆனால் மனசில் வந்து சில செலவுகளை நினச்சி நினச்சி பயப்படுவீங்க. குறிப்பாக தந்தை விஷயம் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். வேலை தேடிட்டு இருக்கிறவாளுக்கு மாத பிற்பகுதியில் வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய வேலையில் அமருவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. இதெல்லாம் ஓரளவுக்கு உங்கள் ஜாதகத்தோடு ஒத்து போகணும். உங்கள் ஜாதகம் இந்த கோச்சார ரீதியாக உங்கள் லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகளில் வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் அம்மாவுக்கும் உங்களுக்கும் ரொம்ப சண்டை வரும் மாத பிற்பகுதி, அதாவது Karthigai matham கடைசி 20 தேதிக்கு மேலே தேவையில்லாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கோ உங்கள் அம்மாவுக்கோ இல்லை உங்களுக்கோ உங்களுடைய தாய் வழி உறவுகளுக்கோ, ஒன்றா உங்கள் தாயாருக்கோ இல்லை உங்கள் தாயாருடைய தாயாருக்கோ தாயாருடைய தந்தைக்கோ இல்லை உங்களுடைய தாய் மாமனுக்கோ வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஒழுங்காக சாப்பிடலை அப்படின்னா எதிர்த்துட்டு வரும்ல, அந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்குது உங்களுக்கு. அதே சமயம் நிலம் சார்ந்த முதலீடுகள் இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்களுக்கு சற்று பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அது சுப செலவாக முடியக்கூடிய வகையில் இருக்கும். நிலம் சார்ந்த விஷயங்கள் வீட்டில் வந்து ஒன்றும் இல்லை, இந்த பாத்ரூமில் வந்து ஜாலி இருக்கும்ல, அதில் இருக்கக்கூடிய மரம் உடஞ்சி போச்சுன்னா அதை செலவு, அதை மாற்றுறது கூட செலவு தான். இல்லை வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய தலைவாசல் அதுவே மாற்றுற மாதிரி இருக்கும். இல்லை வீட்டில் வந்து ஒரு மாடியில் ஒரு ரூம் எடுத்து கட்டுறது, ஒரு பாத்ரூம் டாய்லெட் கட்டுறது. ஸோ ஏதோ ஒரு வீட்டு பராமரிப்பு செலவு, சுக பராமரிப்பு செலவு, அல்லது உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் ஏதாவது ஒரு லீகல் பிரச்சனைகள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாத பிற்பகுதியில் இதை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் சிவன் பார்வதிக்கு நடுவில் இருக்கக்கூடிய முருகனாக, சோமாஸ்கந்த மூர்த்தம்னு பேர், சிவன் பார்வதி நடுவில் முருகன், இந்த மூணும் சேர்ந்து அமைப்பு ஒரு ஏதாவது ஒரு கோயில் இருந்ததுன்னா அந்த தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. பாலசுப்பிரமணியனாக இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் என்ன அப்படின்னா அண்ணாமலையார் தீபம். அதாவது சர்வாலய தீபம்னு எல்லா சிவாலயங்களிலும் முருகன் ஆலயங்களிலும் அதாவது அம்பாள் ஆலயங்களிலும் விநாயகர் ஆலயங்களிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றி அகல் விளக்கேற்றி வழிபடக்கூடிய நாள். அன்னையிலேருந்து உங்கள் வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க வேண்டும், அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி பிரகாசமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்குது. அதற்கு தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். இந்த மாதம் Karthigai matham உங்களுக்கு பிரகாசமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த பலன்களை அறிந்து கொள்ள அந்த வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதன் மூலமாக பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கு நல்வழியை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் என்னும் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.